அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். padma bhushan விருதுடன் சென்னை திரும்பிய premalatha vijayakanth. vijayakanth நினைவிடத்தில் padma bhushan விருது, கண்ணீர் அஞ்சலி செலுத்திய பிரேமலதா. மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்ட நிலையில் அவரது நினைவிடத்துக்கு பத்மபூஷன் விருது கொண்டு வரப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. சினிமா ரசிகர்களால் பாசக்கார கேப்டன் மற்றும் தனித்துவமான நடிகராகவும் தேமுதிக கட்சி நிறுவன எதிர்க்கட்சி தலைவர் என பிரபல அரசியல் தலைவராகவும் தமிழக மக்களால் கொண்டாடப்பட்ட விஜயகாந்த் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி தனது 71வது வயதில் காலமானார். கர்ஜிக்கும் குரலுடன் கேப்டனாக வலம் வந்த விஜயகாந்தின் மறைவு தமிழ்நாட்டு மக்களை கடந்த ஆண்டு இறுதியில் பெரும் சோகத்தில் ஆழ்த்திய நிலையில் அவரது உடல் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. விஜயகாந்தின் சமாதி கோயிலாக மாற்றப்படும் என அவரது மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான பிரேமலதா உறுதி அளித்த நிலையில் ஏராளமான மக்கள் தொடர்ந்து இங்கு வழிபட அன்னதானம் உள்ளிட்ட விஜயகாந்தின் சேவை பணிகள் இங்கு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் முன்னதாக மறைந்த விஜயகாந்தின் பணிகளை பாராட்டி அவருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து டெல்லியில் அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்ட நிலையில் premalatha vijayakanth விருதினை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் பெற்றுக் கொண்டார். இந்த விழாவில் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன், விஜயகாந்தின் மைத்துனரும் தேமுதிக துணை பொதுச் செயலாளருமான LK Sudhish ஆகியோரும் கலந்து கொண்டனர். மறைந்த விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது அவரது ஏராளமான ரசிகர்கள் மற்றும் தேமுதிக தொண்டர்களுக்கு உணர்ச்சிகரமான நிகழ்வாக அமைந்தது. இந்த நிலையில் premalatha vijayakanth டெல்லியிலிருந்து சென்னை திரும்பினார். பின்னர் சென்னை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்திற்கு சென்ற அவர் அங்கு பத்மபூஷன் விருதை வைத்து மரியாதை செலுத்தியுள்ளார். மேலும் கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். அப்பொழுது உடனிருந்த நடிகர் விஜயகாந்தின் மகன்களும் கண் கலங்கியுள்ளனர். முன்னதாக தேசிய விருதுடன் சென்னை விமானம் வந்த பிரேமலதா விஜயகாந்திற்கு வரவேற்பு அளிக்கும் வகையில் 500க்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்கள் விமான நிலையத்தில் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. விஜயகாந்திற்கு வழங்கப்பட்ட பத்மபூஷன் விருதினை premalatha vijayakanth அவர்கள் விமான நிலையத்தில் வெளியே வந்த பின் தொண்டர்களிடம் காண்பித்தார். அதன் பின்பு திறந்தவெளி வாகனத்தில் ஏறி தொண்டர்கள் அனைவருக்கும் பத்மபூஷன் விருதினை பிரித்து ஒன்றன் பின் ஒன்றாக premalatha vijayakanth காண்பித்தார். அதன் பின்பு திறந்தவெளி வாகனத்தில் நின்றபடியே தொண்டர்களுக்கு கையசைத்தபடி கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அமைந்திருக்கும் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு புறப்பட்டு சென்றார். விமான நிலையம் முழுவதும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் பிரேமலதாவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: இந்த விருதை கேப்டனுக்கு சமர்ப்பிக்கிறேன். அவர் மீது அன்பு கொண்ட தமிழர்களுக்கு இந்த உயரிய பத்மபூஷன் விருதை சமர்ப்பிக்கிறேன். அவர் வந்து இந்த விருதை பெற்றிருந்தால் அது இன்னும் பெருமையாக இருந்திருக்கும். அவர் இல்லாத இந்த நேரத்தில் மிகுந்த வேதனையாக இருக்கிறது என்று அவர் கூறினார். விஜயகாந்துக்கு வழங்கப்பட்ட பத்மபூஷன் விருதினை வைத்து பிரேமலதா அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த பிரேமலதா, விஜயகாந்துக்கு காலம் தாழ்ந்து கிடைத்தாலும் விருதினை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். விருது வழங்கிய மத்திய அரசுக்கு நன்றி. நேற்று மாலை டெல்லி தமிழ்ச்சங்கம் சார்பாக கேப்டனுக்கு பாராட்டு விழா ஏற்பாடு செய்தார்கள். அந்த விழாவுக்கு அத்தனை பேரும் வந்து உணவருந்தினார்கள் என நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார். விஜயகாந்துக்கு வழங்கப்பட்ட பத்மபூஷன் விருது குறித்து மத்திய அரசிதழில் வரலாற்று பதிவு வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.